சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பட்ஜெட் தாக்கல் கூட்டம் நடைபெறுகிறது. முதலாவதாக ஆளும் கட்சியினர்கள் இன்றைக்கு முதல் பட்ஜெட் தாக்கல், மறுநாள் வேளாண் பட்ஜெட் தாக்கல் பதினேழாம் தேதி நடைபெறுவதாக சபாநாயகர் அறிவித்திருந்த நிலையில், எதிர்க்கட்சி தரப்பில் இருந்து முதலாவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் உரையே பேச வேண்டும். இதற்கு எதிர்மறையாக ஏதேனும் கருத்துகள் இருந்தால் அதை குறை கூறும் விதமாக பேச வேண்டும். ஆனால் இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியேறும் விதமாக அவர் பேச்சு நடவடிக்கை அமைந்திருப்பதால் அந்த இடத்தில் இருந்து ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக தேனி தொகுதியில் இதற்கு முன்பாக இருந்த வளர்ச்சி தற்பொழுது மிக மிக குறைவாக இருக்கிறது என்றும், கோவில்களில் சில விஷயங்கள் மாற்றப்பட வேண்டியதாக இருப்பதாகவும், கோவில் நில நிலங்கள் அபகரிக்கப்பட்டதை மீட்டெடுக்கும் வகையில் அதற்கான உரிய நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும், தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் பொழுது திமுக அரசு சொன்ன இருநூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குறுதிகளுக்கு மேலாக, அதாவது துல்லியமாக சொல்ல வேண்டும் என்றால் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குறுதிகளில் வெறும் இருபது சதவீதத்தை மட்டும்தான் திமுக அரசு நிறைவேற்றியிருப்பதாகவும் ஓபிஎஸ் அவர்கள் முதலாவதாக தெரிவித்திருப்பது பாராட்டுக்குரியதாக மக்களிடம் ஏற்படுத்தியிருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பேச வேண்டியதை ஓபிஎஸ் அவர்கள் முதல் நாளன்று பேசியுள்ளார். குறிப்பாக ஓபிஎஸ் அவர்கள் இருக்கை மாற்றப்பட்ட போதிலும் கூட தனது அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கான குரல் சட்டசபையில் இருக்கிறோம் என்பதற்காக, தேனி தொகுதியின் பிரதிநிதியாக நான் இருக்கிறேன் என்பதற்காக தன்னுடைய பதிவை செய்திருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவிற்கும் ஓபிஎஸ்ஸிற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது என்பதை தான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகிறார். சட்டசபைக்குள் அரசியல் செய்யக்கூடாது, மக்களுக்காக நாம் அங்கு பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ஆளும் கட்சி சொன்ன விஷயங்கள் சரியாக நடத்தப்பட்டிருக்கிறதா என்பதை மட்டும்தான் அங்கு பேச வேண்டுமே தவிர அங்கு அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களை பற்றி பேசுவதால் எந்த ஒரு பயனும் இல்லை. அவை காவலர்கள் மூலமாக வெளிநடப்பு மட்டும்தான் செய்ய முடியும் என்பதை ஓபிஎஸ் அவர்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறார். கட்சிக்கு வெளியே, அதாவது சட்டசபைக்கு வெளியே அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களை பற்றி பேசுங்கள், உள்ளே வந்துவிட்டால் அனைவரும் அதிமுக திமுக மக்களின் பிரதிநிதிகள் தான் என்றும், அவர்கள் யாருக்கு தொகுதியின் பங்கீடுகள் பற்றி விவாதிக்கிறார்களோ அதை பற்றி முழுமையாக ஆளும் கட்சியிடம் கேட்கலாம். அதை தீர்த்து வைப்பது சபாநாயகர் மற்றும் ஆளும் கட்சியினர்களது கடமை.